அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் 13ஆவது தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹிற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே 4170வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கதீரும் மினன் நாசி அஸ்ஸிஹத்து வல் ஃபராகு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு ஏகப்பட்ட அருள் கொடைகளை அல்லாஹ் செய்திருக்கின்றான். முஸ்லிம்களாக இருக்கட்டும், முஸ்லிம்கள் அல்லாதவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் அல்லாஹ்வுடைய அடிமைகள். அதனால பாரபட்சம் இல்லாமல் எல்லா மனிதர்களுக்கும் அவனை கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்கள், அவனை கடவுளாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவனை வணங்கியவர்கள், வணங்க மறுத்தவர்கள், கடவுளை திட்டியவர்கள், எல்லோருக்கும் பாரபட்சம் இல்லாமல் அல்லாஹ் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான அருள் கொடைகளை அல்லாஹ் செய்திருக்கின்றார். ஒரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய அருள் கொடைகள்ல ஒரு அருள் கொடையை கூட நம்மால் எண்ணி பார்க்க முடியாது, அதற்கு நன்றி செலுத்த முடியாது. சில பேருக்கு தலையில வளரக்கூடிய முடி அது ஒரு பிரச்சனையா இருக்கும், முடி வளராது, சொட்ட விழுந்துரும். ஒவ்வொரு சில பேருக்கு மீச வராது, சில பேருக்கு புருவ முடி வளராது, சில பேருக்கு புருவ முடி வளர்ந்துகிட்டே இருக்கும். இப்படியாக ஏகப்பட்ட பிரச்சனைகள், அருள்கொடைகள், இவைகளில் ஒன்றுக்கு கூட நம்மால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தவே முடியாது. ஆனாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எத்தனையோ அருள் கொடைகள் இருந்தாலும் இரண்டு அருள் கொடைகள், அவைகளை எண்ணி பார்க்காமல் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் நஷ்டத்தில் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த ரெண்டு என்னது? அஸ்ஸிஹத்து, ஒன்று ஆரோக்கியம், இரண்டாவது அல் ஃபராகு, ஓய்வு.
நமக்குள்ள ஆரோக்கியம் இருக்குத, இது நிரந்தரமே கிடையாது. ஏன்னா எப்ப என்ன நோய் வரும் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நல்லாதான் இருப்பாரு, திடீர்னு மயங்கி விழுந்துருவார். நல்லாதான் இருப்பாரு, திடீர்னு பார்வை மங்கிரும், செவிப்புலன் வேலை செய்யாது, கை கால்கள் அசையாது. பார்க்கத்தான் செய்கின்றோம். 3 மாத குழந்தைக்கு மாரடைப்பு வருகிறது. அது என்ன கரியா சாப்பிட்டிருக்கும்? தாய்ப்பாலை மட்டும் அருந்தக்கூடிய குழந்தை, அதுக்கு ஏன் மாரடைப்பு வருகிறது? ஆக நோய் எப்ப வரும், ஆரோக்கியம் நம்ம விட்டும் எப்பொழுது விடைபெற்று செல்லும் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ளவே முடியாது. எனவே உடல் ஆரோக்கியம் இருக்குமானால் அதை நாம் நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் குன்றிவிட்டால் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நீ நோன்பு கூட வைக்காத, உனக்கு மேலும் ஆரோக்கியம் குன்றிவிடும். நீ நோயாளியாக இருக்கிறாயா, நோன்பை விட்டுவிடு. பிற்காலத்துல உனக்கு நோயெல்லாம் சிபாவான பின்னால, ஆரோக்கியம் கிடைத்த பின்னால நீ நோன்பை நோற்றுக் கொள்ளலாம். நோயோடு நீ நோன்பு நோற்று உன் ஆரோக்கியம் மேலும் மேலும் பலவீனம் அடைவது கூடாது என்று அல்லாஹ் ஒரு சலுகை வழங்குகிறான் என்றால் ஆரோக்கியம் என்பது எவ்வளவு பெரிய காரியம். அல்லாட்ட பணத்தை தான் நம்ம கேட்கிறோம். நாம மட்டும் அல்ல, கோவிலுக்கு செல்லக்கூடியவர்கள், சர்ச்சைகளுக்கு செல்லக்கூடியவர்கள், பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்கள் அல்லாட்ட என்ன கேட்கிறோம்? இந்த துனியாவுடைய வாழ்க்கையில வாரி வாரி வழங்கு, நல்ல வாகனத்தை கொடு, நல்ல வீட்டை கொடு, கை நிறைய பணத்தை கொடு. இதைத்தான் நம்ம கேட்கிறோம். கேட்டதை தருவான், கேட்காததை தரவே மாட்டான். ஆரோக்கியத்தை நாம் என்றைக்காவது கேட்கின்றோமா? கேட்பது கிடையாது. எனவே அல்லாஹ்வும் தருவது கிடையாது. நோய் இல்லாத மனிதர்களை உலகத்தில் காண முடியுமா? யாருமே நோய் இல்லாதவர்கள் உலகத்தில் கிடையவே கிடையாது. ஒருவரை கூட சுட்டி காட்ட முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட கடைசி காலத்தில் நோய் வந்தது, காய்ச்சல் வந்தது. எப்படிப்பட்ட காய்ச்சல்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்களில் இருவருக்கு வரக்கூடிய காய்ச்சல் என் ஒருவனுக்கு வரும் என்று சொன்னார்கள். நமக்கு எவ்வளவு காய்ச்சல் வரும்? 100 வரும், 101 வரலாம், 102 வரலாம், 103 வந்தா 108 தான் வரணும். ஆனா பெருமானாருக்கு 206 டிகிரி, 210 டிகிரி காய்ச்சல் வரும். அதை பொறுத்துக் கொள்வார்கள். காய்ச்சல் வந்தா ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க தெரியுமா? நம்மள மாதிரி போத்திட்டு படுக்க மாட்டாங்க. குளிர்ந்த நீரை தன் மீது ஊற்றச் சொல்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் ரசூலுல்லாஹ் காய்ச்சலோடு இருக்கும் பொழுது உச்சந்தலையிலிருந்து குளிர்ந்த நீரை ஊற்றுவார்கள். நீங்க அதான் மருத்துவமனையில போய் பாருங்களேன், சில பேருக்கு காய்ச்சல் ஓவர் ஆயிட்டு அப்படின்னா நெத்தியில என்ன செய்வாங்கன்னா தண்ணி வந்து பத்து போடுவாங்க, அந்த காய்ச்சல் குறையும், மேலியிலே ஊற்ற மாட்டார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் இருவருக்கு வரக்கூடிய காய்ச்சல் எனக்கு வரும் என்று தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் பெருமானாருடைய பெரிய தந்தை ரசூலுல்லாஹ்ட்ட வாராங்க. அல்லிம்னி ஷையன் அஸ்அலுல்லாஹ அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹ்விடத்தில் நான் கேட்கும்படியான ஒரு துவாவை எனக்கு கற்றுத் தாருங்கள். அல்லாஹ்ட்ட நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு துவாவை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று பெருமானாருடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ இருக்க ரசூலுல்லாஹ் எதை கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா, சலில்லாஹல் ஆஃபியத்த ஃபித்துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை கொடு என்று கேட்பீராக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்ப நம்ம அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலையும் யா அல்லாஹ் எனக்கு ஆஃபியத்தை கொடு, நல்ல சுகத்தை கொடு. பணத்தை கேட்கிறோம், பணத்தையும் தந்து நோயும் தந்துட்டா என்ன செய்ய முடியும்? பணத்தை வைத்து வயிறை நிரப்ப முடியுமா? அல்லாஹ் மழையை நிப்பாட்டிட்டான், கை நிறைய பணம் இருக்குது, மழை நின்றுட்டாலே போதும் விவசாயம் இல்லாமல் போய்விடும். நெல் வராது, அரிசி வராது, பருப்பு வராது, கத்திரிக்காய் வராது, ஒண்ணு வராது. பணத்தையே நம்ம திங்க முடியும்? முடியாது. பணத்தை வைத்துக் கொண்டு நோயை ஷிஃபாவாக்கலாம் என்று சொன்னால் இன்னைக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் கோடி கோடியாக கொட்டியும் கூட நோயை குணப்படுத்த முடியாமல் பிணமாக வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். அதனால உலகத்திலே மாபெரிய ஒரு செல்வம் ஒன்று இருக்குமானால் அது ஆஃபியத்து தான், அது ஆரோக்கியம் தான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூல்ல 3512வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஒரு நபித்தோழர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், ஐயுத் துஆஇ அஃலலு, சிறந்த பிரார்த்தனை எது என்று கேட்டார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சல் ரப்பக அல் ஆஃபியத்த ஃபித் துன்யா வல் ஆகிரா.
இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடு என்று கேட்பீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லிவிட்டார்கள். இவரும் போயிட்டார். மறுநாள் வாராரு, அதே கேள்வியை கேட்கிறார். ரசூலுல்லாஹ் அதே பதிலை தான் திரும்பவும் சொன்னாங்க. மூணாவது நாளும் வந்தாரு. மூணாவது நாளும் அதே கேள்வியை கேட்டார். ரசூலுல்லாஹ் வேற ஏதாவது சொல்லி தர மாட்டாங்களா அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது நாளும் சொன்னார்கள், சல் ரப்பக்கல் ஆஃபியா, உன் இறைவனிடத்திலே நல்ல சுகத்தை கேட்பீராக என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னாங்க, ஃபைதா உஅதீதல் ஆஃபியத ஃபித் துன்யா வ உஅதீதஹா ஃபில் ஆகிரத்தி, அல்லாஹ் உனக்கு உலகத்திலும் மறு உலகத்திலும் ஆரோக்கியத்தை தந்துவிட்டால் ஃபகத் அஃப்லஹத, நீ வெற்றி பெற்று விட்டாய். யாருக்கு ஆஃபியத் இருக்குதோ அவன் ஏழையாக இருக்கட்டும் செல்வந்தராக இருக்கட்டும் அவன்தான் வெற்றி பெற்றவன். இன்னைக்கு பெரும்பாலான செல்வந்தர்களை பாருங்கள், பிளாட்பாரத்துல படுக்கிறவங்க மூணு நேரமும் கஞ்சியை குடிச்சிட்டு ஆரோக்கியமா இருப்பாங்க. ஏசி அறையில ஏசி மெத்தையில படுத்து கிடக்கிறவங்க வெறும் கூலை தான் மோந்து தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு பார்க்கின்றோம், வெளியே சொல்வதற்கு வெட்கக்கேடான ஒரு காரியம். எத்தனையோ செல்வந்தர்கள் செல்வத்தை கேட்டு கேட்டு அதை எண்ண முடியாம வைக்க முடியாம, சமீபத்துல ஒருத்தர் இறந்தாரு. இறந்தவன அவர் ஜனாசாவை தூக்கிட்டு பெட்ல பார்த்தா கோடிக்கணக்கான ரூபா பெட்டிலே அடுக்கி வச்சிருக்கிறார். அதை வச்சு அவருக்கு என்ன ஃபாய்தா இருக்குது? அல்லாட்ட ஆஃபியத்தை கேட்டால் ஒரு நேரம் கஞ்சி சாப்பிட்டா போதுமே, ஆரோக்கியமாக உலகத்தில் வாழலாம். அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேட்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நல்ல ஆஃபியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.